ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வள்ளிவேலன் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கல்யாண மண்டபத்தை தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா வேலோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கடா, எப்படியாச்சும் நாம ரஞ்சித்தை இந்த மண்டபத்துலேருந்து தூக்கினா மட்டும்தான் ஈஸியாக நம்ம ஃப்ரெண்டோட கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவ்வளோ பேரும் திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சுமதி வந்து ரத்னவேல்கிட்ட நம்ம வள்ளியோட காதலை பற்றி சொன்னதும் உடனே ரத்னவேல், இரு நான் இப்போவே வள்ளிக்கிட்ட இதை பற்றி கேட்குறேன் அப்படின்னுட்டு, இங்கே பாரு வள்ளி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சே ஆகணும். ஆமா, நீ வேலுவை காதலிக்கிறியா, அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறியா சொல்லு அப்படின்னதும் வள்ளி அதிர்ச்சி ஆறாங்க. சுமதி வந்து வாசல்ல நிற்கிறத கவனிச்சிடுறாங்க. நம்ம வள்ளி, ஐயோ இவங்க வேற இல்லாத பொல்லாததை சொல்லி கொடுத்துட்டாங்க போல இருக்கே அப்படின்னுட்டு, ஐயோ அப்பா என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க, யாரோ தப்பா புரிஞ்சு உங்ககிட்ட இப்படிலாம் சொல்லியிருக்காங்கப்பா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் உங்க பொண்ணு, நான் வந்து இவனை கல்யாணம் பண்ண ஆசைப்படுவேனா, அதெல்லாம் இல்லைப்பா அப்படின்னதும் அதானே பார்த்தேன், என் பொண்ணாவது வேலுவை காதலிக்கிறதாவது, இங்க பாருமா எனக்கு வேலு மேல அவ்வளோ நம்பிக்கை இருக்கு, இங்க பாரு உண்மையிலேயே எனக்கு நம்பிக்கை இருக்கு, அந்த வேலு மேலேயே நம்பிக்கை இருக்கு, சொல்லப்போனா உன்னை விட எனக்கு வேலு மேலதான் அவ்வளோ நம்பிக்கைமா, எங்க என் பொண்ணு என் குடும்ப கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி பண்ணிடுவாளோன்னு பயந்துட்டேன். யார் இப்படி சுமதி தாம்மா தப்பு தப்பா சொல்லிட்டா, இங்க பாருமா சுமதி இப்படி சொன்னா ஊருலகம் எப்படி பேசும், அவ ஏதோ தெரியாம சொல்லிட்டா அப்படின்னுட்டு உடனே வெளியில வந்து, இங்க பாரு சுமதி நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நேரா நம்ம சுமதி உள்ள வந்தது, எதுக்காக வள்ளி உன் காதல வந்து இப்படி தியாகம் பண்ற, இங்க பாருங்க இங்க பாருங்க சித்தி, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, என் அப்பாவோட கௌரவத்துக்கு பிறகுதான் மற்றது எல்லாமே, தயவு பண்ணி இப்படி என்ன மாட்டி விடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க சித்தி, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னதும், இங்க பாரு நீ உன்னோட கிஃப்ட் எல்லாம் வந்து கொடுத்துட்டு வந்த வேலுக்கிட்ட இது எல்லாத்தையும் எனக்கு பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா, அதனாலதான் உன் காதல சேர்த்து வைக்கிறதுக்காக நான் இப்படிலாம் பண்ணேன். இங்க பாருங்க சித்தி, இதுல என்னோட சுயநலமும் இருக்கு, ஏன்னா நான் எப்படியாச்சும் ரஞ்சித்தை வந்து கல்யாணம் பண்ணா மட்டும்தான் என் அம்மாவை என் அப்பா கூட சேர்த்து வைக்க முடியும், அதனால இன்னைக்கே நான் என் அம்மாவை இங்க கூட்டிட்டு வர போறேன் அப்படின்னதும் இது எல்லாத்தையும் வெளியில நின்று வேதநாயகி கேட்டுட்டு செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆஹா அப்படின்னா ரெண்டு பேரும் இந்த கல்யாணத்தை நிறுத்த திட்டம் போடுறது இல்லாம அந்த ஜானகியை இந்த ரத்னவேல் கூட சேர்க்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா, நான் இருக்கும் வரைக்கும் இதை விடமாட்டேன் அப்படின்னு வேதநாயகி ரொம்ப மோசமா யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரஞ்சித் வந்து செமையா குடிச்சிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கடா அந்த பேசிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு முதல்ல வந்து நம்ம ரஞ்சித்தோட சித்தப்பா மாமா வராங்க. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, நாளைக்கு விடிஞ்சா கல்யாணம், நீ என்னடா குடிச்சிட்டு இருக்க, ஒழுங்கா குடிக்கிறது நிப்பாட்டு அப்படின்னு தர்மலிங்கம் சொன்னது, மாமா விடிஞ்சா கல்யாணம், நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிம்மதியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. டேய் அதெல்லாம் வேணாம், குடிக்கிறத நிப்பாட்டு அப்படின்னு திட்டிட்டு உடனே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் ரஞ்சித் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, இங்க பாருங்கடா, அந்த வள்ளி என்ன எப்படிலாம் அசிங்கப்படுத்திருக்கா தெரியுமா, நான் அவளை சும்மா விட போறதில்ல, இந்த கல்யாணம் மட்டும் நடக்கட்டும், அவளை நான் என்னெல்லாம் பண்றேன்னு பாருங்க, அவளை நான் கண்டிப்பா அசிங்கப்படுத்தியே தீருவேண்டா, அவளால நான் கோணி குறுகி போயிட்டேன், சும்மா நார்மலா ஒரு சாதாரண மனுஷனுக்கு கொடுக்குற மதிப்பு கூட எனக்கு தர மாட்டாடா, மூச்சு கொடுத்து கூட சரியா பேச மாட்டா அப்படின்னு நம்ம ரஞ்சித் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு அந்த இடத்துல கிளம்பினதும் இங்க பார்த்தோம்னா நம்ம வேலோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா நைசா ரஞ்சித் ரூமுக்கு வந்துடுறாங்க. அங்க வந்து நிதானம் இல்லாம வேற இருக்காங்க இல்லையா ரஞ்சித். உடனே என்ன பண்றாங்கன்னா அங்க வச்சிருந்த ஒரு பொருளை வச்சு ரஞ்சித்தை மயக்கமடைய வச்சுட்டு ஒரு சாக்குல போட்டு கட்டிட்டு உடனே அங்கிருந்து தூக்கிட்டு கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து வழியில நம்ம தர்மலிங்கம் பாத்துடுறாங்க. டேய் நில்லுங்கடா, யாரா நீங்களா அப்படின்னு போதும் அதுல ஒருத்த மட்டும் நம்ம தர்மலிங்கத்துக்கு தெரியும். இதனால அவன் என்ன பண்றான்னா துணியை வந்து மூஞ்சில கட்டி இருப்பான். உடனே 4 பேரும் பயப்படுறாங்க. ஐயா அது வந்து கறி வேக்கா அப்படின்னதும் என்ன காய்கறி வேக்கா அப்படின்னு தர்மலிங்கம் கேக்குறாங்க. ஆமாங்க ஐயா காய்கறி வேத்தான் அப்படின்னு இவங்க 4 பேரும் சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, எங்க மூட்டையை இறக்குங்கடா பாக்கணும் அப்படின்னு சொன்னதும் ஐயோ இன்னைக்கு இவர் கையில நம்ம வசமா மாட்டிக்க போறோமே, இப்ப என்னடா பண்றது அப்படின்னு 4 பேரும் பயப்படுறாங்க. டேய் இங்க பாருங்க, அங்கால பக்கம் கிச்சனே இல்ல, ஏன்டா அங்கால இருந்து எடுத்து வாரீங்க? இல்லைங்கய்யா தவறுதலா ரூம்ல கொண்டு வச்சுட்டாங்க, அதான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து சமாளிச்சதோ சரி, நீங்க 3 பேரும் தான் பேசுறீங்க, இந்த முகத்துல வந்து துணி கட்டிருக்கானே இவன் பேசவே மாட்டேங்கிறான், நீ சொல்லுடா என்னடா அது? ஐயா உண்மையிலேயே காய்கறி மூட்டை தான் அப்படின்னதும் ஆமா நீ மட்டும் எதுக்கு மூஞ்சில துணி கட்டி இருக்க அப்படின்னு தர்மலிங்கம் கேக்குறாங்க. அது ஒண்ணு இல்லையா, அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு அதுல ஒருத்தர் சொன்னதும் உடனே தர்மலிங்கம் எனக்கு என்னமோ உங்க மேல சந்தேகமா இருக்கு, ஒழுங்கா அந்த மூட்டையை அவளுங்கடா அப்படின்னு சொன்னதும் கரெக்டா அந்த இடத்துக்கு வேதநாயகி வந்துடுறாங்க. டேய் தர்மலிங்கம் இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன ஆச்சுக்கா? ஐயோ நீ முதல்ல வாடா, இங்க பாருக்கா இவங்க பொய் சொல்லிட்டு இருக்காங்க காய்கறி மூட்டைன்னு, இவனுங்க மேல எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னதும் இவனுங்களை பார்த்தா ஆளை தூக்குற மாதிரியா இருக்கு, அவனுங்க கிடக்கானுங்க சில்லி பசங்க, நீ முதல்ல வாடா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியும் சுமதியும் பேசின எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. ஓஹோ இந்த அளவுக்கு வந்துருச்சா, கவலைப்படாதக்கா, கண்டிப்பா நான் இருக்கும் வரைக்கும் இந்த கல்யாணத்தை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது, நான் நடத்தி காமிக்கிறேன் அப்படின்னுட்டு நேரா ரஞ்சித் ரூமுக்குள்ள போறாங்க. பார்த்தா ரஞ்சித்தை காணோம். எல்லா இடமும் தேடி பாக்குறாங்க, எங்க தேடியுமே ரஞ்சித்தை காணோம். ஐயோ எங்கடா இவன் போயிட்டான், அதான் அக்கா எனக்கு ஒன்னும் புரியல. அக்கா நான் தான் சொன்னேன்ல 4 பேர் ஒரு மூட்டை கொண்டு போறானுங்கன்னு, நான் நினைச்சேன் கண்டிப்பா அந்த மூட்டையில தான் நம்ம ரஞ்சித் இருக்கணும் அப்படின்னதும் வேதநாயகி அதிர்ச்சி ஆறாங்க. என்னடா தம்பி சொல்ற? ஆமாக்கா நான் அப்பவே சொன்னேன் அவனுங்களை பார்த்தாலே எனக்கு டவுட்டா இருக்குன்னு, ஆனா நீ தான் என்னை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்த, இப்போ கண்டிப்பா அவனுங்க இந்த மண்டபத்தை தாண்டி போயிருக்க மாட்டானுங்க, நீ கவலைப்படாதக்கா, நான் எப்படியாச்சும் ரஞ்சித்தை கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா வேதநாயகி பதட்டத்துல நின்னுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட்.